வணக்கம். இப்போ வந்து ஜியோ வந்து இப்போ பிஎஸ்என்எலுக்கு எல்லாம் மக்கள்லாம் வந்து ஜியோ சிம்மை வந்து தூக்கி எரிஞ்சு எரியிற நிலைமை வந்து விட்டது. இப்போ வந்து மக்கள் பூரா வந்து பிஎஸ்என்எல் மற்ற விலை கம்மியான சிம்மு வாங்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. எதனால வந்தாங்க?
நமது சுதேசி முரசு செய்தி சேனலுக்கு மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மத்திய அரசு இன்டர்நெட் ஃபைவ் ஜியை ஜியோவுக்கு தாரை தந்தது. அதனால் பிஎஸ்என்எல்லுடைய வளர்ச்சி விகிதமானது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் தேய்ந்து தேய்ந்து கழுதை கட்டெரும்பாய் போன கதை போல பிஎஸ்என்எல் நிறுவனமே மூடக்கூடிய வகையிலே அந்த பிஎஸ்என்எல் நிறுவனம் மூடக்கூடிய நிலையிலே சென்று கொண்டிருந்தது. அம்பானியுடைய தரமானது மிகப்பெரிய அளவிலே இந்திய முழுமைக்கும் ஒவ்வொரு வீடுகளிலுமே அரசாங்கத்திற்கு எப்படி வரி வசூல் செய்கின்றோமோ அதை போல ஒவ்வொரு நடுத்தர அல்லது மிகவும் ஏழைபாழை கூட அனுபவிக்கக்கூடிய வகையிலே ஒவ்வொரு வீட்டிற்கும் குறைந்தபட்சம் ஐநூறிலிருந்து ஐயாயிரம் வரை ஜிஎஸ்டி வரியை போல ஜியோ வரி உள்ளது. ஜியோ நிறுவனம் பல கோடிகளை ஈட்டி
தாங்க மாட்டேங்குது.
ஜியோ நிறுவனம் ஜியோ நிறுவனம் பிஎஸ்என்எல்லை பின்னுக்கு தள்ளி ஜியோ உலக அளவிலே மிகப்பெரிய இன்டர்நெட் சேவை பிரிவாக மாறியுள்ளது. இப்போதுதான் பல்வேறு துறைகளிலே இருந்து கொண்டிருக்கின்றது.
இப்ப பிஎஸ்என்எல் எல்லாம் மாறி போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப பிஎஸ்என்எல் வந்து எல்லா நெட்வொர்க் வந்து இப்ப சில இடங்கள்லாம் வந்து நெட்வொர்க் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. இதை வந்து இதை பயன்படுத்தி மாற்று ஏற்பாடுகள்லாம் செய்யறதுக்கு தயாரா இருக்காங்களா? கிட்டத்தட்ட வந்து நிறையா டவர்கள் இல்லை, பிஎஸ்என்எல் டவர் நிறைய இடங்கள்ல டவர்கள் இல்லை. ஃபோர் ஜின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இது எப்படி இது வந்து நிரந்தரமா வருமா?
இந்திய இந்திய முழுமைக்கும் ரிலையன்ஸ் இருந்த காலத்திலே அங்கே ஆப்டிகல்ஸ் என்ற நுண்ணிய நாரின் வழியாக, ஆப்டிக்கல் பை ஃபைபர் என்றக்கூடிய நுண்ணிய வயரின் மூலமாக இந்திய முழுமைக்கும் அங்கே அதனுடைய வழித்தடங்களை பயன்படுத்துகின்றார்கள். அதன் வாயிலாக ஜியோ சேவையானது எந்த ஒரு விதமான டவரும் தேவையில்லை என்ற நிலைக்கு மாறி இன்று பிஎஸ்என்எல் டவர் இருந்தாலே ஒழிய அங்கே சிறப்பாக செயல்பட வாய்ப்பில்லை. ஆனால் அங்கே இந்த பிளாஸ்டிக் ஃபைபர், அந்த ஃபைபரின் மூலமாக, ஃபைபர் நெட்வொர்க்கின் மூலமாக அவர்கள் செலுத்தினால் நெட்வொர்க்கானது தங்கு தடையின்றி செல்லக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக அவருடைய வளர்ச்சியானது மென்மேலும் வளர்ந்தது. இப்பொழுது அதனுடைய வளர்ச்சியை தடுக்கும் வகையில் ரூபாய் ஐம்பதை கூட்டி கூட்டிய காரணத்தினால் ஐம்பதை கூட்டிய காரணத்தினால் காரணத்தினால் இப்பொழுது பொது மனிதர்கள் விழித்துக் கொண்டார்கள். இப்பொழுது பிஎஸ்என்எல் நிறுவனத்திற்கு தங்களுடைய சேவையை ஜியோ சேவையிலிருந்து பிஎஸ்என்எலுக்கு மாற்றுவதன் வாயிலாக
இப்ப இப்ப வந்து இது இப்ப அடுத்த கட்டது வந்து பிஎஸ்என்எல் வந்து விலை ஏற்ற மாட்டாங்களா? இப்ப வந்து அதே மாதிரி தான் ஜியோலாம் வந்து இலவசம் இலவசம்னு சொல்லி மக்களை ஈர்த்தாங்க. பிஎஸ்என்எல் பக்கம் மக்கள்லாம் போயிட்டாங்க. இப்ப பிஎஸ்என்எல் வந்து திடீர்னு வந்து ஒரு ஒரு வருடங்களுக்கு அப்புறம் விலை ஏற்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
பிஎஸ்என்எல் நிறுவனத்தினுடைய ஏற்றம் என்பது அங்கே அரசாங்கத்தினுடைய கை கையகத்திலே உள்ளது. ஜியோ நிறுவனம் என்பது ஒரு தனியார் முதலாளியுடைய கையில் உள்ளது. அவர்கள் நினைத்தால் அவர்கள் பழைய விலைக்கை காட்டிலும் குறைத்து கொடுக்கலாம். இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து இருநூறுவாய்க்கு கொண்டு வரலாம். ஆனால் அரசாங்கம் தங்களுடைய கொள்கை முடிவிலே மாற்றம் செய்ய முடியாது. அதை அம்பானியினுடைய அரசியல் தந்திரம், பொருளாதார அறிவு, அதன் காரணமாக மிகப்பெரிய இன்டர்நெட் சேவைகளான ஏர்செல், ஐடியா போன்ற நிறுவனங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளி அதனுடைய நிலை மிகவும் அடுத்த ஒரு நிறுவனத்திற்கு விற்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றினார்கள். ஆனால் இப்பொழுது இருபத்தெட்டு நாட்களுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் இருந்தத அந்த நெட்டை இன்று முன்னூறு ரூபாய்க்காக மாற்றி ஒவ்வொரு சேவைக்கும் ஐம்பது ரூபாயை அதிகப்படுத்தியிருக்கிறார்கள்.
இது அம்பானியினுடைய ராஜதந்திரம். இந்த ஏழைகள் இங்கே சராசரி வருமானத்தை உடையவர்களுக்கெல்லாம் இந்த ஐம்பது கூட்டுவதன் வாயிலாக தமிழகம் முழுவதும் பல கோடிகள், இந்திய முழுமைக்கும் ஒரு முப்பது கோடி சிம் கார்டுகளை கொண்டுள்ளதாக செய்தி குறிக்கின்றது. அங்கே முப்பது கோடி என்றால் ஒவ்வொரு ஒவ்வொரு தனி மனிதனும் ரூபாய் ஐம்பதை கூட கொடுத்தால் முப்பது இன்ட்டு ஐம்பது என்று கணக்கெடுத்தால் பல்லாயிரக்கணக்கான கோடியை ஜியோ நிறுவனம் தன்னுடைய லாபத்திற்காக, அந்த தொழிலுக்காக லாபத்தை ஈட்டுவதற்காக செய்கின்றார்கள்.
இப்ப மக்கள் என்ன கோவப்படுறாங்கன்னா, ஜியோ வந்து இலவசம் சொல்லி தான் சிம்மை விட்டாங்க, இலவசம்னு சொல்லி இது பண்ணாங்க. ஆனா வந்து விலையை வந்து அவங்களாம் நிர்ணயிச்சு வந்து ஒரு வருட வருடத்திற்கு இவ்வளவுன்னு அவங்களே ஏத்திடுறாங்க, இப்ப ஆசை காட்டி மோசம் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்றாங்க.
இது எப்படி என்றால் உலகளாவிய பொருளாதார சிந்தனை, அங்கே இருக்கக்கூடிய விற்பனையாளர்கள் போட்டியாளர்களை ஒழித்து மூணு இரண்டு வருடங்கள் ஜியோ சிம்மை ஃப்ரீயாக கொடுத்ததன் வாயிலாக அனைவருமே ஜியோவிற்கு செல்லக்கூடிய நிலைக்கு மாறினார்கள். அப்படி அவருடைய தந்திரம், பொருளாதார தந்திரம், பிசினஸ் மைண்டின் காரணமாக அனைத்து நெட்வொர்க்குகளையும், ஆகவே பிஎஸ்என்எல் நிறுவனம், அந்த பொது நிறுவனம், அவர்கள் ஜியோவினுடைய அந்த வியாபார தந்திரத்தை தோற்கடித்து இந்தியாவை காக்க இந்தியாவினுடைய தொலைத்தொடர்பு நிறுவனம் ஆன பிஎஸ்என்எல் மென்மேலும் உயர வேண்டும். அதன் வாயிலாக இந்தியாவினுடைய நெட்வொர்க்கிலே பிஎஸ்என்எல் முதலிடத்தை பெற வேண்டும் என்பதிலே ஒரு சாமானிய மனிதனாக
இப்ப அம்பானியுடைய திருமணத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க சமீபத்துல. நடுக்கடல்ல வந்து கப்பல்ல எல்லாம் நடைபெற்றது. பலாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து நடிகருக்கெல்லாம் வந்து ரெண்டு கோடி ரூபாய் வாட்சி வேற கொடுத்துருக்காங்க. போன நடிகருக்கெல்லாம் ரெண்டு கோடி ரூபாய் வாட்சி. அப்புறம் வந்து மிகப்பெரிய செலவெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து இதனாலதான் மக்கள் கோவப்பட்டாங்களா?
அது ஒரு வியாபார தந்திரம். இவர்களெல்லாம் மிகப்பெரிய நடிகர் நடிகைகளை முன்னிலைப்படுத்துவதன் வாயிலாக அவர்கள் நடிகர் மத்தியிலே அவருடைய ஒரு செல்வாக்கு உயர்த்த வேண்டும், அதன் காரணமாக பொதுமக்களை கவர வேண்டும் என்ற நோக்கிலே அவர்கள் கொடுத்ததெல்லாம் கொடுக்கட்டும், ஏழைகள், நடுத்தர மக்கள் உயர வேண்டும் என்றால் பிஎஸ்என்எல் வளர்ந்தே ஆக வேண்டும். அதன் வாயிலாக மின் மாற வேண்டும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, ஜெய்ஹிந்த், வணக்கம்.